2024ஆம் ஆண்டு 9வது ஜனாதிபதி தேர்தல். அவர்கள் எங்களை புதைக்க நினைத்தார்கள், ஆனால் அவர்களுக்கு தெரியாது நாங்கள் விதைகள் என்று சொல்லி. இந்த பதிவு வைரலாகி கொண்டிருக்கு. இது வேறு யாரும் போட்ட பதிவு அல்ல. Anura Kumara Disanayke அவர்கள் 2015ஆம் ஆண்டு போட்ட பதிவு, அவருடைய உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் பதிவு செய்யப்பட்ட பதிவு தான் இது. இந்த பதிவு இப்போ வைரலாகி கொண்டிருக்கு. நான் டிஷாந்த், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ட்ரெண்டிங்காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், இது போன்ற பல விஷயங்களை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே பிரயோஜனமான வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனவே நம்மளோட சேனல் வேணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ச்சி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வாங்க இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையினுடைய 9வது ஜனாதிபதி தேர்தல் நேற்றைய தினம், அதாவது 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 21ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் நடைபெற்றது. நடைபெற்று காலையில் 7 மணியிலிருந்து பின்னிரம் 4 மணி வரைக்கும் நடைபெற்று முடிந்து இன்றைக்கு வரைக்கும், அதாவது இது அடுத்த நாள் 22ஆம் தேதி இன்றைக்கு காலையில் வரைக்கும் ஓட்டுகள் வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கு. அதே நேரம் ஊரடங்கு சட்டம் வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கு. காலை 6 மணி வரைக்கும் இருந்த ஊரடங்கு சட்டம் மதியம் 12 மணி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம் அப்படின்றதன் மூலமாக அந்த ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சரி, தேர்தல் வந்து மும்முரமாக ஓட்டுகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன, வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அநேகமாக இப்பவே வெற்றி வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Anura Kumara Disanayke அவர்கள் இலங்கையினுடைய சர்வ மாவட்டத்திலையும் முன்னுரிமை பெற்றுக் கொண்டிருக்கிறார், முதன்மை பெற்றுக் கொண்டிருக்கிறார், முன்னிலை அடைந்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். என்னுடைய பார்வையில் இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலில் Anura Kumara Disanayke அவர்கள் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை அவர் வெற்றி பெற்றா நிச்சயமாக அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்ல வேணும். இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி ஒரு புதிய ஜனாதிபதி வந்து வரப்போகிறார். கடந்த காலங்களில் மாறி மாறி தான் இந்த நாட்டை வந்து ஆட்சி செய்யப்பட்டது. ஒரே கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், ஆட்சி செய்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை ஒரு புதிய ஜனாதிபதி வந்திருக்கிறார். எப்படி நாட்டை ஆட்சி செய்ய போறாருன்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கு. அதே நேரம் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் வாக்குகள் வந்து வித்தியாசப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பாக நல்லூர், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நல்லூரை பொறுத்தவரையில் தமிழ் வேட்பாளர், பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேந்திரன் அவர்கள் 10,000 வாக்குகள் பெற்று முதலாம் இடத்துல பெற்றிருக்கிறார், முதலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறார். நல்லூர் பகுதியை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கும் வாக்கு விழுந்திருக்கு, சங்கம் முழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக இந்த லிஸ்ட்டுக்குள்ளே வர்றதே பெரிய விஷயம். குறிப்பாக சில இடங்களை பொறுத்தவரையில் நாமல் ராஜபக்ச, அதாவது பொதுஜன பெரமுனவின் மூலமாக வாக்கு கேட்ட நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன், அவரை மிஞ்சி அவரை அவரை ஓவர்டேக் பண்ணிட்டு அவர் வந்து சங்கு வந்து முழங்கியிருக்குன்னு சொல்லலாம். தமிழர்கள் நிறைய பேர் சங்குக்கு போட்டிருக்காங்கன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் Anura Kumara Disanayke அவர்கள் யாழ்ப்பாணத்திலையும் ஓட்டு எடுத்திருக்கிறார். 3835 ஓட்டுகள் எடுத்திருக்கிறார். Ranil wickramasinge 8804 ஓட்டுகளையும், சஜித் பிரேமதாச 7464 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். 32 வீதமான வாக்குகள் வித்தியாசத்தில் yaalppanam நல்லூர் தொகுதியில் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் அவர்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் நல்லூர் பகுதியை பொறுத்தவரையில். அதே நேரத்தில் Anura Kumara Disanayke அவர்கள் நாடளாவிய ரீதியில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு வந்து இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிடிச்சிருக்கிறார். ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில லட்சக்கணக்கில் வாக்குகள் வித்தியாசப்படுது. அதிக வெற்றியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தேர்தலை Anura Kumara Disanayke அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆய்வாளர்களால் கூறப்படுது. உலகம் முழுவதும் இந்த தேர்தலை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இப்படி தேர்தல் சுட சுட மும்முரமாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாக்குகளும் எண்ணப்பட்டு கொண்டிருக்கு, மக்களும் காத்து கொண்டிருக்கிறாங்க. யார் இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக வரப்போகிறாங்க, நாட்டில் என்னென்ன மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு மக்கள் ஆர்வமாக இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவில் இந்த தேர்தலில் இன்னும் முடிவு வரலை. யார் Anura Kumara Disanayke ஜனாதிபதியாக வரலாம், சஜித் பிரேமதாச வரலாம், Ranil wickramasinge வரலாம், யார் வந்தாலும் இலங்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றதான் எல்லாருடைய ஆசையும். கடந்த காலத்தில் நடந்த புளிப்பான சம்பவங்கள், இந்த வரிசையில் நின்றது, லைனில் நின்றது, பெட்ரோல் கிடைக்காம போனது, ஊரடங்கு சட்டம், இது போல் பல விஷயங்கள் இல்லாமல், மக்கள் போராட்டம் இல்லாமல் ஒரு சமாதானமான ஒரு நாடு, பீஸ்ஃபுல்லான ஒரு நாடு, இனவாதம் இல்லாத ஒரு நாடாக இலங்கை இருக்கணுமென்றதான் என்னுடைய ஆசையும் எல்லா மக்களுடைய ஆசையும். வருகின்ற தலைவர் அதை உணர்ந்து எல்லா மக்களையும் சமமாக மதித்து நாட்டினுடைய நன்மை கருதி சில திட்டங்களையும் கல்வி முறைகளில் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த நாடு முன்னேறும்ன்றதுல எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே அதான் என்னுடைய கருத்தாக உங்களுக்கு நான் கூறணும் என்று வந்த நான். எல்லாரும் அவதானித்து கொண்டிருப்பீங்க. தேர்தல் சுற்றி எல்லாருடைய பார்வையும் இருக்குமன்றதால இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். எனவே இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோலாம் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.